வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்தியா. விண்ணில் பாய்ந்தது P S L V C sixty. இஸ்ரோவின் P S L V C sixty rocket ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து விண்ணில் பாய்ந்தது. ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மைய இரண்டாவது தளத்தில் இருந்து ராக்கெட் ஏவப்பட்டது. இந்திய விண்வெளி ஆய்வு மையம் அமைப்பதன் முன்னோட்ட திட்டத்துக்காக P S L V C sixty rocket விண்ணில் ஏவப்பட்டுள்ளது. ஸ்பெக்டேஸ் திட்டத்திற்கான சேசர், டார்கெட் ஆகிய இரண்டு விண்கலங்களும் வெற்றிகரமாக பிரிந்தது. நிலவை ஆய்வு செய்யவும் ஆய்வு மாதிரிகளுடன் பூமிக்கு திரும்பவும் இந்த தொழில்நுட்ப பரிசோதனை உதவும் என இஸ்ரோ தெரிவித்துள்ளது. ஸ்ரீரங்கம் கோயிலில் பகல் பத்து உற்சவம் தொடக்கம். பாண்டியன் கொண்டை அலங்காரத்தில் தங்க பல்லக்கில் நம்பெருமாள் புறப்பாடு. வைர பதக்கம், வைர அபய அஸ்தம், முத்துமாலை உள்ளிட்ட ஆபரணங்கள் சூடி காட்சியளித்தார். ஜனவரி பத்தாம் தேதி அதிகாலை ஐந்து மணிக்கு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வு நடைபெற உள்ளது. உலகில் உள்ள மொத்த தங்கத்தில் பதினோரு சதவீதம் தங்கத்தை வைத்துள்ள இந்திய பெண்கள். இந்திய பெண்கள் சுமார் இருபத்தி நான்காயிரம் டன் தங்கம் வைத்துள்ளனர். மற்ற நாடுகள் வைத்திருக்கும் தங்கத்தை விட இது அதிகம். உலகின் தங்கத்தில் பதினோரு சதவீதம் இந்திய பெண்களிடம் உள்ளது. உலகின் முதல் ஐந்து நாடுகளின் தங்கத்தை விட இது அதிகம். அமெரிக்கா எட்டாயிரம் டன், ஜெர்மனி மூவாயிரத்தி முன்னூறு டன், இத்தாலி இரண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது டன், பிரான்ஸ் இரண்டாயிரத்தி நானூறு டன், ரஷ்யா ஆயிரத்தி தொள்ளாயிரம் டன் தங்கம் வைத்துள்ளது. இந்தியாவில் இருக்கும் தங்கத்தில் நாற்பது சதவீதம் தென்னிந்திய பெண்களிடம் உள்ளது. தமிழ்நாட்டு பெண்களிடம் மட்டும் ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபது டன் தங்கம் உள்ளது. இந்தியாவில் மணமான பெண்கள் ஐநூறு கிராம், மணமாகாத பெண்கள் இருநூத்தி ஐம்பது கிராம், ஆண்கள் நூறு கிராம் வரையிலும் தங்கம் வைத்திருக்கலாம் என உலக கோல்டு கவுன்சில் தகவல் தெரிவித்துள்ளது. சின்னத்திரை நடிகை சித்ராவின் தந்தை தற்கொலை. சின்னத்திரை நடிகை சித்ராவின் தந்தை சென்னை திருவான்மியூர் வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இரண்டாயிரத்தி இருபது டிசம்பரில் பூந்தமல்லியில் சின்னத்திரை நடிகை சித்ரா தற்கொலை செய்து கொண்ட நிலையில் தற்போது அவரது தந்தை தற்கொலை. திருவான்மியூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஸ்மார்ட் மீட்டர் கொள்முதலுக்கான டெண்டர் ரத்து. தமிழ்நாடு மின்வாரியம் அறிவிப்பு. தமிழ்நாட்டில் உள்ள மின் நுகர்வோர்களுக்கு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதற்காக மீட்டர்களை கொள்முதல் செய்வதற்காக கொடுக்கப்பட்ட சர்வதேச டெண்டரை ரத்து செய்தது மின்வாரியம். மிகவும் குறைவான தொகையை குறிப்பிட்டு இருந்த அதானி நிறுவனத்துக்கு டெண்டர் வழங்கப்படாமல் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மக்கள் வெகு காலம் வேடிக்கை பார்க்க மாட்டார்கள் என்று கொந்தளித்தார் தவெக தலைவர் விஜய். தவெக தலைவர் விஜய் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது. இந்நிலையில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழக மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த சூழலில் தமிழகத்துக்கு தங்கைகளுக்கு இன்று நான் எழுதிய கடிதம் வெளியிட்டுள்ளேன். அதில் எல்லா சூழ்நிலைகளிலும் நிச்சயமாக உங்களுடன் உறுதியாக நிற்பேன். அண்ணனாகவும் அரணாகவும் எதை பற்றியும் கவலைப்படாமல் கல்வியில் கவனம் செலுத்துங்கள் என்று வேண்டுகோள் விடுத்திருந்தேன். இக்கடிதத்தின் நகல்களை தமிழகம் முழுவதும் பொதுமக்களிடமும் பெண்களிடமும் தவெக மகளிர் அணியின் மற்றும் கட்சி நிர்வாகிகள் வழங்கியுள்ளனர். சென்னையில் பொதுமக்களிடம் இந்த நகல்களை எம் கட்சி தோழர்கள் வழங்க விடாமல் தடுத்த காவல்துறையினர் அவர்களை கைது செய்து பின்னர் விடுவித்துள்ளனர். ஜனநாயக வழியில் பிரசுரங்களை விநியோ விநியோகம் செய்ய முயன்றதற்காக அவர்களை கைது செய்தது கண்டனத்துக்கு உரியது. கருத்துரிமை, பேச்சுரிமை அடிப்படையில் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் அறவழியில் மக்களை சந்தித்த எம் கட்சி தோழர்களை கைது செய்வதுதான் ஜனநாயகமா? இது போன்ற ஜனநாயக விரோத நடவடிக்கைகளை மக்கள் வெகு காலம் வேடிக்கை பார்க்க மாட்டார்கள் என்று தெரிவித்துள்ளார். சீமான் தனியாக சந்தித்து மன்னிப்பு கேட்பதாக தொழிலதிபர் ஒருவர் மூலம் தூதுவிட்டார். நான் ஒப்புக்கொள்ளவில்லை என்று டிஐஜி வருண்குமார் தெரிவித்துள்ளார். திருச்சி சரக டிஐஜி வருண்குமார் பரபரப்பு பேட்டி ஒன்று அளித்துள்ளார். அவரை எப்படி சொல்லலாம் என்றால், மைக் முன்னால் புலி, மற்ற இடங்களில் எல்லாம் எலி. தொழிலதிபர் மூலம் நான் பேச்சுவார்த்தைக்கு வருகிறேன். டிண்ட் போட்ட காரில் நான் மன்னிப்பு கேட்கின்றேன். நான் அதை ஒத்துக்கொள்ளவில்லை. எனக்கு உடன்பாடு இல்லை. பொதுவெளியில் மன்னிப்பு கேட்கவும் என்று கூறினேன் என்று தெரிவித்துள்ளார். ஆளுநர் ரவியுடன் அண்ணாமலை சந்திப்பு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை விவகாரத்தில் நடவடிக்கை கோரி ஆளுநர் ஆர் என் ரவியுடன் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சந்தித்தார். தவெக தலைவர் விஜய் ஆளுநரை சந்தித்து மனு அளித்த நிலையில் தற்போது அண்ணாமலையும் சந்தித்துள்ளார். கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டதன் வெள்ளி விழா. திருவள்ளுவர் சிலை விவேகானந்தர் பாறை இடையே அமைக்கப்பட்டுள்ள கண்ணாடி இலை பாலத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டதன் வெள்ளி விழாவை ஒட்டி ஸ்டாச்சு ஆஃப் விஸ்டம் என்ற கல்வெட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். செய்திகளின் சில வரி துளிகள். சென்னையில் கைது செய்யப்பட்ட தவெக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் விடுவிக்கப்பட்டுள்ளார். அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பாக அனுமதியின்றி பொதுமக்களுக்கு நோட்டீஸ் வழங்கியதாக கைதான தவெக கட்சியை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்டோர் விடுவிக்கப்பட்டுள்ளனர். ஆளுநருக்கு திருக்குறள் புத்தகத்தை பரிசாக வழங்கினார் விஜய். பாரதியார் கவிதைகள் புது புத்தகத்தை விஜய்க்கு பரிசாக வழங்கிய ஆளுநர் ஆர் என் ரவி. பெண்களுக்கான பாதுகாப்பின்மை குறித்து ஆளுநரை சந்தித்து விஜய் பேசியிருப்பதை வரவேற்கின்றோம். வழக்கை திசை திருப்பும் முயற்சியை கண்டித்து பாதிக்கப்பட்ட மாணவியின் சகோதரனாக அனைத்து கட்சியினரும் முன்வர வேண்டும் என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார். மு க ஸ்டாலின் பதவி விலக வேண்டும், டெல்லியில் போராட்டம். அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் அரசு பதவி விலக வலியுறுத்தி டெல்லியில் உள்ள தமிழ்நாடு அரசு இல்லத்தின் முன்பு ஏ பி வி பி அமைப்பு போராட்டம்.
மத்திய ரிசர்வ் காவல்படையின் தலைமை இயக்குநராக மூத்த ஐ பி எஸ் அதிகாரி விதுல் குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். ரொக்க பணம் இல்லாத தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிப்பால் பொதுமக்கள் ஏமாற்றம். எதிர்பார்த்து காத்திருக்கும் ஏழை எளிய மக்களை ஏமாற்றுவதையே வாடிக்கையாக கொண்டிருக்கும் திமுக அரசின் போக்கு கடும் கண்டனத்துக்கு உரியது என்று டிடிவி தினகரன் அறிக்கை வெளியிட்டுள்ளார். மாணவி கொலை, இளைஞருக்கு தூக்கு தண்டனை. சென்னை பரங்கிமலையில் கல்லூரி மாணவியை ரயில் முன் தள்ளி கொலை செய்த வழக்கு குற்றவாளி சதீசுக்கு தூக்கு தண்டனை. மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை முடிந்த பிறகு இரண்டு முறை தூக்கிலிட அல்லிக்குளம் மகளிர் நீதிமன்ற நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். சிபிசிஐடி மிகச் சிறப்பாக இவ்வழக்கை விசாரித்து குற்றத்திற்கான தூண்டுதலை கண்டறிந்ததால் குற்றவாளிக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மரண தண்டனை மூன்று ஆண்டு கடுங்காவல் தண்டனையுடன் ரூபாய் முப்பத்தைந்தாயிரம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பெண்ணின் குடும்பத்தினருக்கு ரூபாய் பத்து லட்சம் நிவாரணமாக வழங்கவும் அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. அரசு தரப்பு வழக்கறிஞர் ரவீந்திரநாத் ஜெயபால் தெரிவித்துள்ளார். உலகின் தொன்மையான மொழி தமிழ் மொழி என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். உலகின் தொன்மையான மொழி தமிழ் என்பதை நினைத்து ஒவ்வொரு இந்தியனும் பெருமிதம் கொள்வதாக பிரதமர் நரேந்திர மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். உலகெங்கிலும் உள்ள நாடுகளில் தமிழ் கற்கும் மக்களின் எண்ணிக்கை நாள்தோறும் அதிகரித்து வருவதாகவும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் உரையாற்றியுள்ளார். பாமக ஒரு ஜனநாயக கட்சி, காரசாரமான விவாதங்கள் இருக்கும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸை சந்தித்த பின் அன்புமணி ராமதாஸ் பேட்டியளித்துள்ளார். கட்சியினுடைய வளர்ச்சி, தேர்தல் திட்டம், அடுத்த கட்ட போராட்டங்கள் குறித்து சந்திப்பில் விவாதிப்போம். நேற்று நடந்தது எங்கள் கட்சியின் உட்கட்சி பிரச்சினை, அது பற்றி யாரும் விவாதிக்க வேண்டாம் என்று அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். எஃப்ஐஆர் கசிவுக்கு தொழில்நுட்ப கோளாறே காரணம். அண்ணா பல்கலைக்கழக எஃப்ஐஆர் கசிந்த விவகாரத்தில் மத்திய அரசு இணையதளத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறே காரணம் என்று மத்திய அரசின் என்ஐசி நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர் தெரிவித்திருக்கின்றது. கல்லூரிகளில் பாதுகாப்பை உறுதி செய்ய உத்தரவு. தமிழகம் முழுவதும் அனைத்து பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். பாதுகாப்பு விவகாரத்தில் குளறுபடி ஏற்பட்டால் ஏற்க முடியாது என்று உயர்கல்வித்துறை செயலாளர் கோபால் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் உயர்கல்வி பயிலும் மாணவிகள் அதிகம். பாலின ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் பெண்கள் கல்வி பயில்வதில் சிரமம் இருந்தது. மருத்துவ கல்வியில் இந்தியாவிலேயே தமிழகம் நம்பர் ஒன் இடத்தில் உள்ளது. கலைஞர் ஆட்சி காலத்தில்தான் தமிழகத்தில் அதிக கல்லூரிகள் திறக்கப்பட்டன என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
தடைப்பட்ட எனது கல்வியை திரும்பவும் தொடர உதவியது புதுமை பெண் திட்டம்தான். தூத்துக்குடியில் புதுமை பெண் திட்ட விரிவாக்க விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்த பயனாளிகள். அரசு பள்ளிகளில் இணைய வசதிக்கான சேவை கட்டணம் பள்ளி கல்வித்துறை ரூபாய் மூன்று புள்ளி இருபத்தி ஆறு கோடி நிதி விடுவிப்பு. பிளஸ் டூ பொதுத் தேர்வை தள்ளி வைக்க கோரிக்கை. பள்ளி வேலை நாட்கள் குறைவாக இருப்பதால் பாடத்திட்டங்களை முடிக்க முடியவில்லை. பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை தள்ளி வைக்க வேண்டும். தனியார் பள்ளி நிர்வாகிகள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். நல்ல கண்ணு வாழ்க்கை குறிப்பு ஆலோசித்து முடிவு. நல்ல கண்ணுவின் வாழ்க்கை குறிப்பை பாட புத்தகத்தில் இணைப்பது குறித்து முதல்வருடன் ஆலோசித்து முடிவு செய்யப்படும் என்று பள்ளி மாணவர்கள் நல்ல கண்ணுவின் வாழ்க்கை குறிப்பை அறிந்து கொள்ளும் நோக்கில் முடிவு செய்யப்படும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். ரயில் பஸ் போக்குவரத்து முடங்கியது. பஞ்சாபில் விவசாயிகள் பந்த். மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. கல்லூரியில் வகுப்புகளை முடித்து மாணவர்களிடம் நோட்டீஸ் வழங்கிய தவெக நிர்வாகிகள் பொதுச் செயலாளர்கள் புஸ்ஸி ஆனந்த் கைது செய்யப்பட்ட நிலையில் சில மணி நேரத்திற்கு பிறகு விடுவிக்கப்பட்டனர். எந்த மிரட்டலுக்கும் அஞ்ச மாட்டேன், சீமானுக்கு சட்ட ரீதியான தண்டனை வாங்கி தருவேன் என்று திருச்சி சரக டிஐஜி வருண்குமார் அதிரடி அறிவிப்பு. விடுதலை போராட்ட வீரர் நல்லக்கண்ணுவின் வாழ்க்கை வரலாறு பாட புத்தகத்தில் இடம்பெற வேண்டும். நல்லக்கண்ணுவின் தியாகம், காலில் செருப்பு, தீபாவளி, பொங்கல் போனஸ், எட்டு மணி நேர வேலை இதெல்லாம் நல்லக்கண்ணு போன்றவர்கள் ரத்தம் சிந்தி பெற்று தந்தது. இது பற்றி தெரியாத பலரில் நானும் ஒருவன். இதனால் பலனடைந்த பலர்களிலும் நானும் ஒருவன் என்று நடிகர் விஜய் சேதுபதி தெரிவித்துள்ளார். டெல்லியில் ஒன்பது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு டிசம்பரில் காற்றின் தரம் உயர்ந்தது. டிசம்பர் தொடக்கத்தில் பலத்த காற்றும் மழை பெய்ததுமே காரணம் என தகவல் வெளியாகி உள்ளன. தொடர் விடுமுறையொட்டி முதுமலை யானைகள் முகாமில் குவிந்த சுற்றுலா பயணிகள் யானைகள் முன் நின்று செல்ஃபி எடுத்து மகிழ்ச்சி. பொள்ளாச்சியில் செல்போன் செயலி மூலம் சங்கிலி தொடர் முறையில் ஆட்சேர்த்ததில் பெரிய மோசடி நடந்ததாக புகார். எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தலைமறைவான முக்கிய நபர்களுக்கு வலைவீச்சு. வெள்ளி விழா சிறப்பு மலரை முதலமைச்சர் வெளியிட்டார். திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா சிறப்பு மலரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டார். திருவள்ளுவர் தோரண வாயிலுக்கு அடிக்கல் நாட்டிய முதலமைச்சர் ஸ்டாலின் குமரியில் உள்ள சாலைக்கு ஐயன் திருவள்ளுவர் சாலை என பெயர் சூட்டினார். மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக மத்திய அரசிடம் விரைவில் அறிக்கை சமர்ப்பிக்கப்படும். அண்ணா பல்கலைக்கழகத்தில் இரண்டாவது நாள் விசாரணைக்கு பின் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் மம்தா குமாரி தகவல் தெரிவித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒவ்வொரு இடமாக சென்று ஆய்வு செய்தோம். பாதிக்கப்பட்ட பெண்ணையும் அவரது குடும்பத்தினரையும் சந்தித்து விவரங்களை கேட்டறிந்தோம். தமிழ்நாடு ஆளுநரை சந்தித்து பேசினோம். விசாரணை அறிக்கை மத்திய அரசிடம் சமர்ப்பிக்கப்படும்.
யார் தவறு செய்திருந்தாலும் அவர்களுக்கு உரிய தண்டனை கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. பெண்களுக்கு எதிராக என்ன குற்றங்களை யார் செய்தாலும் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும். குற்றவாளி மீது இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருந்தும் எப்படி வெளியில் நடமாட விட்டார்கள்? அரசு ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று மம்தா குமாரி கேள்வி எழுப்பியுள்ளார். ஆபரண தங்கத்தின் இன்றைய விலை நிலவரம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் முன்னூற்றி இருபது குறைந்து விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. ஆபரண தங்கத்தில் ஒரு கிராம் ரூபாய் ஏழாயிரத்து நூறுக்கும் சவரன் ரூபாய் ஐம்பத்தி ஆறாயிரத்து எட்நூத்தி எண்பதுக்கும் விற்பனை செய்யப்படுகின்றது. சில்லறை வர்த்தகத்தில் வெள்ளி விலை கிராமுக்கு ரூபாய் இரண்டு குறைந்து ரூபாய் தொண்ணூத்தி எட்டுக்கு விற்பனை செய்யப்படுகின்றது.